ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு மேனுஃபேக்சரிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன மேனுஃபேக்சரிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலே தயார் பண்ணுற பயோ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தாங்க இது. இந்த பயோ ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வீட்டிலேயே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறோம், இது எப்படி செடிகளுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் இப்போ விளக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆர்கானிக் காம்போஸ்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். இந்த ஆர்கானிக் காம்போஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்ஸுக்குமே இது வந்து போடலாம். வெஜிடபிளாக இருக்கட்டும், ஃப்ரூட் ட்ரீஸாக இருக்கட்டும், இன்டோர் பிளான்ட், அவுட்டோர் எல்லாத்துக்குமே இந்த பயோ ஆர்கானிக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த பயோ ஆர்கானிக்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 25 வகையான இலை தழைகளை நாங்கள் வச்சு இது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். வீட்டிலே ஓன் மேனுஃபேக்சரிங் தான். எந்த கெமிக்கலுமே நாங்கள் இதில் சேர்க்கறது இல்லை. ஒன்லி ஒன் ஆர்கானிக் லீஃப் மட்டும்தான் இதில் போட்டிருக்கோம். லீஃப் அண்ட் vegetables மட்டும் போட்டுட்டு மாட்டுச்சாணமும் இதில் கொஞ்சம் இருக்குது. அதனால இந்த உரத்தை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கனாலே தெரியும் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்ட்டு. நான் இன்றைக்கி வந்து என்னோடய செடிக்கு வந்து இந்த உரத்தை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் 1 வீக் கழித்து அந்த செடி எவ்வளோ க்ரோத் ஆகுறது அப்படிங்கிறத பார்த்தும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த பாக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ். நீங்கள் ஆன்லைனில் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதை வந்து என்னோடய நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மென்ஷன் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையானவங்க இந்த உரத்தை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். மினிமம் வந்து 100 ருபீஸ்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும். அப்போ தான் நான் கொரியர் பண்ண முடியும். இது வந்து 40 ருபீஸ், 1 கிலோ வந்து 40 ருபீஸ் ஆகுது. நீங்கள் மினிமம் வந்து ஒரு 100 ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு பாக்கெட் உரம் வந்து ஃப்ரீயாக நான் வந்து டெலிவரி பண்ணுறேன். இது ஆன்லைனில் கிடைக்கும். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எனி டவுட் இருந்துச்சுன்னா என்னோடய whatsapp number நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட்லாம் நீங்கள் பார்த்து. Thank you friends, thank you for வாட்சிங்.